அதான் டைட்டிலாக இல்லை, ரஜினி சார் கூலின்னு வைக்கணுன்றது என்ன அவசியம்? நம்மளே வந்து ரொம்ப பாராட்டி இந்த படம் நல்லா இருக்குன்னு நம்ம நான் சொல்லி நாளைக்கு எது போச்சுன்னா அன்றைக்கி சொன்னாரேன்னு என்ன திட்டக்கூடாதுல்ல. நல்லா சிரிச்சிட்டு இருக்கேன் பாஸ், வன்மமே இல்லை பாஸ் எனக்கு. சொல்லுங்க சார்.
Smile man.
Yes sir.
2023 வந்து இங்கிலீஷ் படம் வந்தது. அது வந்து பிரம்மாண்டமாக பேசப்பட்டது. வில்லியம்ஸ் நடிச்சிருந்தார். ஏன் இப்போ வந்து டைட்டில் வந்து டைட்டிலுக்கு பஞ்சமா இல்லை கதைக்கு பஞ்சமா? ஏன்னா வந்து ஸ்மைல் மேன் படம் வந்துச்சு, அது ஏற்கனவே நல்லா பிரம்மாண்டம் போயிடுச்சு. இப்போ தமிழ் அதுதான் சார்.
ஆமாம், கூலின்னு படம் வந்துருச்சு, அது ரஜினி சார் நடிக்கிறாரு.
ஏன்னா தமிழில் வைக்கிறீங்களா சார்?
ம், இல்லை அதே மாதிரி தான், அதான் டைட்டிலாக இல்லை, ரஜினி சார் கூலின்னு வைக்கணுன்றது என்ன அவசியம்னா அதுக்கு காரணம் இருந்திருக்கு, ஆனால் வச்சுருக்காங்க.
இப்போ வந்து தமிழில் வந்து.
இங்கே எப்போ பார்த்தாலும் நான் சிரிச்சிட்டு இருக்கேன், எங்கள் குரூவேக சிரிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தாரு ஸ்மைல் மேன் பேர் படிச்சுன்னா வச்சுட்டாரு.
சார், சரத் சார், இதில்
ம் ஆ வந்து சகோதரர் வாங்க.
இல்லை, நீங்கள் பேசும்போது போகிற போக்கில் சூர்யாவை அப்படியே கலாச்சிட்டு போன மாதிரி இருந்தது.
சிச்சி சிச்சி, யாரையும் கலாய்ச்சோம் நீங்கள் வேறு.
ஏன்னா கங்குவா அந்த ஆடியோ லான்ச்சில் தான் சொன்னாங்க, இது இவ்வளோ கலெக்ஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை இல்லை, இன்னைக்கு இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டா வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து இப்படிலாம் சொல்லி அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னால் அவங்கள நினச்சி நான் சொல்ல, நம்மளே வந்து ரொம்ப பாராட்டி இந்த படம் நல்லா இருக்குன்னு நம்ம நான் சொல்லி நாளைக்கு எது போச்சுன்னா அன்றைக்கி சொன்னாரேன்னு என்ன திட்டக்கூடாதுல்ல.
நான் அதெல்லாம்
So what I'm saying, we have done a good job, அதுக்கு சொல்ல வந்தேன்.
ஸோ இனிமேல் யாரும் அந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு சொல்ல வரீங்களா ஆடியோ லான்ச்சில்?
இது அப்படி இல்லை பஸ், நம்ம வந்து I think judgement is left to the audience, not to us. நம்ம வந்து காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் இல்லையா? நம்ம எடுக்கிறது எல்லாமே நல்லா வரணும் தான் எடுப்போம். யாரும் வந்து ஃப்ளாப் படம் கொடுக்கணும்னு யாரும் படம் எடுக்கிறது இல்லை. ஆல் டெடிகேஷன், உழைப்பு, உண்மையான உழைப்பு, நேர்மை எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் மக்களை வந்து விரும்பலைன்றது எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது. So that is not a problem, ஒரு மிஸ்டேக் எனிபடி. நாம் எப்படி கொடுக்குறோன்றதை வந்து ஆடியன்ஸ் ரிப்போர்ட் வந்து தனியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்களாம் ரிப்போர்ட்டர்ஸ் இல்லையா? அப்போ வந்து யார் ரிப்போர்ட்டு நம்மளுக்கே தெரில. அதனால் அவங்க வந்து கருத்து சொல்ல, உள்ளே உட்காந்து மச்சான் உள்ளே வந்துடுறாரு கேவலமாக இருக்குன்னு அவன் சொல்கிறான். நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுலாம்? அதனால் we cannot say all that. நான் வந்து ஜஸ்ட் ஜென்ரலாக சொல்கிறேன். எதுவும் சொன்னால் வந்து சில சமயம் நடக்காதுன்னு என் வீட்டில் கூட கேட்பாங்க, என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க, இல்லை முடிஞ்ச பிறகு சொல்கிறேன்னு. ஏன்னா there's many slip இந்த கப் அந்த லிப் பண்ணுவாங்க. கப்பு இங்கே தான் இருக்கும், காஃபி இருக்கும், எடுத்து குடிக்கிறதுல கொட்டிடும். நான் சொல்லாமல் இருக்கிறது பெட்டர். அந்த மாதிரி நான் சொன்னேன். நான் நீங்கள் தவறாக புரிஞ்சு திருச்சிடாதீங்க, அது எனக்கு நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Direct sir,
தெரியல பஸ், எனக்கு மறந்துட்டேன், நான் மறந்துட்டேன், நான் மெமரி லாஸில் இருக்கேன் நான்.
direct sir, direct sir,
ம் ஆமாம் சார்.
direct sir. Sir, இந்த இது டைட்டில் வைக்கும் போது வச்சுட்டு சரத்குமார் சாரை செலக்ட் பண்ணீங்களா, இல்லை சரத்குமார் சார் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பேரை வச்சிங்களா?
சாரை செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் டைட்டில் வச்சோம்.
சார், சரத் சார், அவங்களோட மெமரிஸ் படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இது உங்களோட 150வது படம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழில் ஃபஸ்ட்டு பண்ண படம் மெமரி.
இல்லை பஸ், நான் வந்து அதை பார்த்து ஒரு ஜட்மெண்ட் பண்ணி பண்ணணும்னு விரும்பல. சொன்னாங்க வந்து பாருங்க சார்னு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன். பட் அதை வச்சு நான் பேஸ் பண்ணி பண்ணினா இப்போ வந்து எனக்கு அந்த படம் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த படம் கதை இப்படி தான் எடுப்பாங்கன்னு நான் வந்துடக்கூடாது. So I didn't want to make any judgmental decisions. இந்த கதை மீது நம்பிக்கை இருந்து இந்த படத்தை நான் செஞ்சுருக்கேன்.
சார், அதே மாதிரி ஸ்மைல் மேன் பேர் வச்சுருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்மைலாக இந்த சிரிப்பு நடிகர்லாம் கூட சொல்லுவாங்க, சார்லி சாப்ளின்லேருந்து உள்ளுக்குள்ளார பயங்கர டெரராக இருப்பாங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளுக்குள்ள இந்த படத்தில் ஸ்மைல் மேன்.
யார் சார்லி சாப்ளின் டெரராக இருப்பாரா?
அதான் அவர் உள்ளுக்குள்ளார ரொம்ப ஒரு சைக்கோத்தனமாக இருப்பாருன்னு படிச்சிருக்கிறேன்.
தெரியல பாஸ், எனக்கு தெரியாது பாஸ், நான் பார்க்கல பாஸ் அவரை.
இல்லை, அந்த மாதிரி நிறைய காமெடியன் நீங்கள் வெளியில் சிரிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார கொஞ்சம் வன்மமாக இருப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர் அந்த படத்தில் உங்களுக்கு.
நான் நல்லா சிரிச்சிட்டு இருக்கேன் பாஸ், வன்மமே இல்லை பாஸ், எனக்கு சந்தோஷமாக இருக்கேன் பாஸ். உள்ளே ஒன்று உள்ள ஒன்று வைத்து புறமொன்று பேசாதவன் நான்.
சரத் சார், 150வது படத்துலையும் நீங்கள் ஹீரோவாக நடிக்கிறீங்க. வருங்காலத்தில் ராகுல் சார் வந்து ஹீரோவாக நடிப்பாரா? அவர் கூடயும் சேர்ந்து நீங்கள் ஹீரோவாக நடிப்பீங்களா?
அது ராகுல் வந்து 27ஆம் தேதி படம் பார்க்க வரும்போது அவரை பார்த்து கேளுங்க.
சரத் சார், இப்போ வந்து விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க சார். பேச சொன்னால் அவங்க வந்து என்னென்னா தனிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து குற்றம் சாட்டியே சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். ஏன் பர்சனல் அட்டாக் இல்லாமல் நீங்கள் வந்து can criticise. நீங்கள் இந்த படம் பார்த்த பிறகு கேவலமாக நடிச்சிருக்காரு சரத்குமார்னு சொன்னால் நான் ஏற்றுக்குவேன், உண்மையிலே சொல்கிறேன். I won't bother about that. ஏன்னா அது உங்களுடைய கருத்துக்கு நான் சரியாக நடிக்கலைன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கு தான் ஆகணும். It's criticism, fair criticism எடுத்துக்குவேன். நான் என்ன பண்ணேன், நேராக கொண்டு வந்து கேட்பேன், சகோதரா என்ன ப்ராப்ளம், என்ன பண்ணியிருக்கேன், என்ன பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன்னு கேட்பேன். ஏன்னா மண்ணிட்ட பல தடவை பேசியிருக்கேன். என்னுடைய 150 ஃபிலிம் மேலே நடிச்சிட்டேன். தெய்வம்கிட்ட பல தடவை கேட்பேன், அந்த கூப்பிட்டு திட்டுவார், என்ன படம் பண்ணியிருக்கேன்னு கேட்பார். I take it very positively. But அதே சமயத்தில் பர்சனல் போயிடக்கூட தப்பு. அது I think anybody's personal லைஃப்பை அட்டாக் பண்ணுறது ரொம்ப தப்பு நான் நினைக்கிறேன். செல்வம், விழித்து கொண்டு விட்டீர்கள், சொல்லுங்கள். ம் ம் எல்லாமே நிற்கிது பஸ் மனசில்.
நிற்கக்கூடிய படம் இல்லை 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 இல்லை, அதாவது தனித்துவமாக ஒரு படம் நிற்கிது. அது எந்த படம், என்ன காரணத்தினால?
தனித்துவ படம் இல்லை. அப்படி பார்த்தா நிறைய ஹிட் படத்தெல்லாம் சொல்லலாம். அப்புறம் அது மட்டுமா படம்னு சொல்லுவாங்க நாளைக்கு. அப்புறம் வந்து ரவிக்குமார் படமாக சொல்லுவேன். என்னை உருவாக்கிய செந்தில்நாதன் பற்றி சொல்லேன்னு நினைக்கலாம். கட்டபொம்மன் ஓடிச்சு மணிவாசகன் இல்லை அவரை பற்றி சொல்லேன்னு சொல்லலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து டெடிக்கேட்டடாக ஒரு படம் நல்லா வரும் தான் நடிச்சிருக்கேன். ஸோ எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் பஸ். நீங்கள் கேட்குறது கேள்வி நல்லா இருக்குது, ஆனால் பதில் வேறு மாதிரி போயிடணும்னு பார்க்குறேன் நான்.
சரத் சார், இப்போ இருக்க சுச்சுவேஷனில் அரசியல் வந்தாவே சினிமா விட்டு வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது.
சொல்லுங்கள் சார்.
ஆனால் நீங்கள் அரசியல்லையும் இருக்கீங்க, சினிமாவிலையும் இருக்கீங்க, எப்படி டேக் பண்ணுறீங்க?
அதுதான் சரத்குமாரோட ஸ்பெஷாலிட்டி. ஜாலியாக இருக்குல்ல, எல்லாமே ஜாலியாக பதில் சொல்லிட்டு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் நிம்மதியாக போயிட்டுருக்கேன் பஸ். ஒரு குழப்பம் இல்லை, எனக்கு சொல்கிறது எதுலையுமே குழப்பம் கிடையாது. நீங்கள் அடுத்த அரசியல் இதுக்கு வந்தீங்கன்னா உங்களை என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன். அது அந்த ட்ராக்கில் போகும்போது நிச்சயமாக அதுக்கான பதில் பார்லிமெண்ட் நடந்ததுலேருந்து பேசுவேன். சொல்லுங்கள் பஸ்.
சார் சரத் சார், அதாவது நீங்கள் வந்து நிறைய படங்கள் ஜாதி படங்கள் வச்சுங்க, டைட்டிலே ஜாதி இருக்கும். கவுண்டர் பொண்ணா கொக்கா அந்த மாதிரி. சின்ன கவுண்டர்னு விஜயகாந்த் நடித்தார், தேவர்மான் கமல் நடித்தார், மறுமலர்ச்சி மம்முட்டி சார் நடித்தார். ஆனால் அன்னைக்கெல்லாம் இல்லாத ஜாதி வன்மம் இன்னைக்கு வர்ற படங்கள்லாம் பழசை தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு?
இல்லை, முதல்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம், அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்காக. அது வந்து நீங்கள் இங்கே உட்காந்துருக்க எல்லார் கையை கீறி பார்த்தாலும் சிவப்பு நேரத்தில் ரத்தம் ஓடும். இறைவனின் படைப்பில் நாம் அனைவரும் ஒன்றென்ற தத்துவத்தை கொண்ட நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. Because once again you keep on dividing people, the country cannot be one. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.